திருமணம் சார்ந்த இஷ்யூ ஒருத்தருக்கு வருதுனாலே மூன்று மூன்று விஷயங்கள் அந்த இடத்துல வேலை செய்யும். ஒன்று ஜோதிடம், ரெண்டாவது வாஸ்தம், மூன்று எண்கணிதம். இது மூணுமே வந்து சரியாக அமைந்திருக்கிறவங்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை வராது. அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு இவங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னும் போது அடுத்து வரும் திசைகள் பதினஞ்சு வருஷத்துக்கு திசா புத்தி பார்த்து அதுக்கப்புறம் தான் திருமணம் செய்யணும். டேட் குறிக்கும் போது வந்து சரியான டேட் எடுக்கணும். அந்த ஏழாம் தேதி ஏழாவது மாதம் அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்துட்டு அவங்களுக்குள்ள அந்த திருமண முறிவு அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்குது. மாங்கல்ய தோஷம் இருதார அமைப்பு இருக்கிறவங்க திருப்பதி வெங்கடாஜலபதி கிட்ட போயிட்டு அந்த ஃபர்ஸ்ட் கட்டின மாங்கல்யத்தை வந்துட்டு அவர் கோயில் வண்டியில் போட்டு அங்கே சுவாமி முன்னாலே நின்று இவங்க வந்து கழுத்தில் மறுபடியும் மாங்கல்யம் பண்ணிட்டு வந்து அந்த மறுமாங்கல்யம் இல்லை இருதார அமைப்புன்றது நிவர்த்தி ஆகும். ஆட்டிசம், ஒரு குழந்தை ஒரு வீட்டில் வந்துட்டு குழந்தைகள் சார்ந்த இஷ்யூ, குழந்தைகளுக்கு வந்துட்டு மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளோ அல்லது உடல்நலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளோ ஒரு இடத்துல பிறக்குதுன்னா அந்த இடத்துல நிஜமாக அவங்க வந்து அப்பா அம்மா செய்த karma மட்டுமே அந்த குழந்தைகளுக்கு வேலை செய்யும். செய்யக்கூடாத ரெண்டு தொழில்னு சொல்லுவேன். ஒன்று வந்து ஃபைனான்ஸ், வட்டிக்கு விடுறது. ரெண்டாவது வந்துட்டு இந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்ட இடம். குருன்னா புத்திரக்காரகன்னு சொன்ன அப்போ குழந்தை பாதிக்கப்படும் போது ஒருத்தருக்கு வந்து என்ன விஷயம் தெரியுமோ அதை வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் வெளியில் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு பத்து பேருக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், மறைக்கக்கூடாது. இப்போ எனக்கு வந்து ஜோதிடத்தில் ஒரு விஷயம் தெரியும்னா இதை நான் மட்டுமே பயன்படுத்தி இதை வந்து நான் வந்து சொல்லி சக்ஸஸ்ஃபுல் ஜோதிடர்னு பேர் வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து பத்து பேருக்கு வெளிப்படையாக சொல்லும்போது நான் வந்து அந்த இடத்துல குரு ஆகிறேன். அப்போ குரு ஆகும்போது இந்த குருன்ற ஒரு விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது அங்கே குழந்தைங்க வந்து நல்ல ஒரு அறிவுள்ள குழந்தைகள் வளர்ச்சி நல்லா அவங்களுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அலை இல்லாத கடல் கிடையாதுங்க, பிரச்சனை இல்லாத மனித வாழ்க்கையே கிடையாது. ஆனா நம்ம அந்த பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்றோம், அதை எப்படி தாண்டி தவிடுபடியாக்கி இன்னும் உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றியை அடையறோம் அப்படிங்கறதுலதான் வாழ்க்கையின் சுவாரஸ்யமே அடங்கி இருக்கு. சரிங்க, அதெல்லாம் சொல்ல நல்லாதான் இருக்கு, இதற்கான வழி என்ன? இந்த வழியை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிடம் மற்றும் எண் கணித நிபுணர் திரு தர்மபுரி பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருவோம் பங்கே நிறைத்த நற் பன்னிரு தோளும் பதுவமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. சொல்லுங்க.
வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் கவலையப்படாதீங்கப்பா, எல்லாத்துக்குமே தீர்வுகள் இருக்கு அப்படின்னு நீங்க சென்ற நிகழ்ச்சியில வந்து திருமண தடையை நீக்குவதற்கு ஆண்கள் வந்து பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், பெண்கள் வந்து செவ்வாயின் அம்சமான ஆண்களை வழிபடணும், முருகப்பெருமானை வழிபடணும் அப்படின்னு சொன்னீங்க சார். திருமணம் தடை அப்படிங்கிறதுக்கு தீர்வு கொடுத்துட்டீங்க. அடுத்ததாக திருமணம் ஆயிடுச்சே அப்படின்னு நிறைய பேர் கவலைப்படுவாங்க சார். அவ்வளோ பிரச்சனைகள் வீட்டுல இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
இதில் வந்து என்னென்னா திருமணம் சார்ந்த இஷ்யூ ஒருத்தருக்கு வருதுனாலே மூன்று மூன்று விஷயங்கள் அந்த இடத்துல வேலை செய்யும். ஒன்று ஜோதிடம், ரெண்டாவது வாஸ்தம், மூன்று எண்கணிதம். இது மூணுமே வந்து சரியாக அமைந்திருக்கிறவங்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை வராது. இப்போ ஏழாம் தேதி பிறந்திருக்காங்க, ஏழாவது மாதத்தில் பிறந்திருக்காங்க, ஏழாம் தேதி திருமணம் செஞ்சுருக்காங்கனாலே அவங்களுக்கு திருமணம் சார்ந்த இஷ்யூ உண்டு. ஒரு வீட்டில் வந்து வடமேற்கு தென்மேற்கு இஷ்யூ இருக்குது அப்படின்னாலே அந்த இடத்துல திருமணம் சார்ந்த இஷ்யூ உண்டு. ஜோதிட ரீதியாக ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகுகேதோட சேரும்போது, சுக்கிரன் ராகுகேதோட நட்சத்திரத்தில் நிற்கும் போது, அதே போல் பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ராகுகேதோட சேரும்போது, ராகுகேதோட நட்சத்திரத்தில் நிற்கும் போது அவங்களுக்கு அந்த திருப்தியற்ற திருமண வாழ்க்கை அப்படின்றது அமையுது. அப்போ நம்ம ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, திருமணம் செய்யும்போது ஜாதக பொருத்தம் அப்படின்றது வந்து சரியான முறையில் நிர்ணயிக்கணும். சொல்லுவீங்க, அடுத்த கேள்வி கேட்பீங்க, சார் எல்லாரும் ஜாதகம் பார்த்து தான் சார் செய்கிறாங்க, பார்த்து தான் செய்கிறாங்க, அப்புறம் ஏன் அங்கே வந்து பிரச்சனை பஞ்சாயத்து அப்படின்னும் போது, இதில் திருமண பொருத்தம் பார்க்குறது வந்துட்டு சரியாக அந்த எட்டு பொருத்தம் ஒம்பது பொருத்தம் பத்து பொருத்தன்றதெல்லாம் முக்கியம் இல்லை.
பத்து பொருத்தம் பார்த்து கூட கோர்ட்ல போய் நிக்கிறாங்க.
பத்து பொருத்தம் வந்து ஜாதக கிரக அமைப்புகள் சரியில்லைன்னா வேண்டாம்னு. நாலே பொருத்தம் வந்து கிரக அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்குது, இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, வரும் திசாபுத்திகள் வந்து நல்ல திசாபுத்திகள். அடுத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பார்க்கணும். திருமண பொருத்தன்றது அன்னைக்கு வந்து தின பொருத்தம் கண பொருத்தம் எல்லாத்தையும் டிக் பண்ணி பத்து பொருத்தம் வருது போங்க அப்படின்னு கூட அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு இவங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னும் போது அடுத்து வரும் திசைகள் பதினஞ்சு வருஷத்துக்கு திசாபுத்தி பார்த்து அதுக்கப்புறம் தான் திருமணம் செய்யணும். ஒன்று, திருமணம் பொருத்தம் பார்க்கறதுல தவறு செஞ்சிடறாங்க. ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கிளைண்ட் வந்துட்டு நேரில் வராங்க, என்கிட்ட வந்துட்டு ஃபோன்லேயே பேசிட்டாங்க, நான் சொன்ன விஷயங்கள் கரெக்டாக இருக்கு, நேர்லேயே நான் வந்தாகணுன்ட்டு வராங்க. வரும்போது நான் வந்து அவங்க பையனுக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தாதுன்னு மொதல் நட்சத்திரம் எழுதுறேன், ஒரு அஞ்சு நட்சத்திரம் எழுத அது மொதல் நட்சத்திரம் எழுதும்போது சார் இந்த நட்சத்திரம் பொண்ணு தான் சார் திருமணம் செஞ்சோம். நான் கோயம்புத்தூர்லேயும் திருப்பூர்லேயும் அவங்க வந்து ஒரு கோடீஸ்வரங்க, அவங்க வந்து இந்த கார்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரங்க. அவங்க அந்த ஊரில் இருக்கிற ரெண்டு பேருமே பெண் வீட்டு சைட்லையும் சரி ஆண் வீட்டு சைடு ஒரு மிகப்பெரிய ஜோதிடர்கிட்ட தான் பார்த்துருக்காங்க. ஆனால் அவர் ஒரு தவறு என்ன, அது இதான் சொல்லுவாங்களே, ஜோதிடர்கள் வந்து கண்ணை மறைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, karma கண்ணை மறைச்சிருச்சு அப்படிலாம் ஆன்சர் பண்ணக்கூடாது. ஸோ வந்து அந்த நட்ச திருமண பொருத்தன்றது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏதோ வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் திருமணம் பண்ணுறதில்ல, நம்ம வீடு கூட வருஷத்துக்கு ஒரு டைம் கூட கட்டலாம். ஆனால் திருமண பொருத்தன்றது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஒன்று, திருமண பொருத்தத்தில் கோட்டை விடக்கூடாது. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு டேட்டு குறிக்கும் போது வந்து சரியான டேட் எடுக்கணும். அந்த ஏழாம் தேதி ஏழாவது மாதம் அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்துட்டு அவங்களுக்குள்ள அந்த திருமண முறிவு அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்குது. ஸோ இது வந்து கேது, ஏதுதான் கேது, அதுதான் சொல்ல வரேன் நான்.
ஏன் சார் குறிப்பா ஏழையை டார்கெட் பண்றீங்க?
கேதுன்னு பேர். ஏழு இருக்கு, ஏழுக்கு வந்து கேது அப்படின்னு சொல்லுவாங்க. கேதுனால இப்போ தான் சொன்னேன், ஆண் ஜாதகத்துல சுக்கிரனோட கேது சேரக்கூடாது, சுக்கிரன் போய் கேதோட நட்சத்திரம் நிற்கக்கூடாது. கேதோட நட்சத்திரம் நின்னா முதல்ல திருமணத்துக்கே நிறைய தடைகள், கேதுன்னா தடை. திருமணம் ஆனதுக்குள்ள அப்புறம் பிரிவினை, செப்பரேஷன் பேர். அப்போ கேது ஏழுன்றது வந்து கேது. அப்போ ஏழாம் தேதியில செய்யக்கூடிய விஷயங்களும் ஏழாம் தேதி ஏழாவது மாசத்தில் பிறந்த மனிதர்களுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். இதில் என்ன சொல்றோம்னா, கடைசியாக வந்து நான் திருமணத்துக்கு, அதாவது ஜோதிடம் படிக்கிறதுக்கு முன்னே திருமணம் செஞ்சுட்டேன், ஆனால் எனக்கு அந்த ஜோதிடம் சரியான விஷயத்த சொல்லலை. என் மனைவி பிறந்தது ஏழாவது மாதம். அப்போ ஏழாவது மாதம்னா நிச்சயமாக அவங்க வீட்டில் வந்து ரெண்டு கல்யாணம் உண்டு. அப்போ எங்கள் மாமனாருக்கு வந்து இருதார அமைப்பு. ஸோ ஏழாம் தேதி பிறந்த அந்த அந்த பெண்ணுக்கு வந்து திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த நான் ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கிற காலகட்டம் திருமணம் செஞ்சாச்சு, ஜோதிடம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் செய்யாது அப்படின்ற மாதிரி நிறைய கருத்து வேறுபாடுகள், ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள். அதுக்கப்புறம் ஜோதிடம் படிச்சதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லி அதெல்லாம் மாற்றிட்டு இன்றைக்கி வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கை புரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். இதில் திருமணம் செய்யும்போது பெண்ணுடைய அனுமதி ரொம்ப முக்கியம். இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு கிளைண்ட் வராங்க. வந்துட்டு அஞ்சு மாதம் திருமணமாகி அஞ்சு மாதம் தான் ஆகுது, இன்றைக்கி வந்துட்டு பொண்ணு வந்து அம்மா வீட்டில் போய் உட்காந்துட்டு இருக்கு, வரமாட்டேங்குது. அப்படி என்ன விஷயம்னா, பொண்ணுடைய அம்மா கம்பல் பண்ணி கட்டாயப்படுத்தி திருமணம் செஞ்சுருக்காங்க. இந்த இடம் நல்ல இடம் அப்படின்றதுக்காக பிடிக்காத பையனை நீ திருமணம் செஞ்சாகணும், இல்லைன்னா நான் வந்து மருந்து குடிச்சு செத்துருவேன் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி பயமுறுத்தி கல்யாணம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அவன் உட்கார வச்சு கேட்குறேன், ஏம்மா அது வந்து திருமணம் செய்யறதுக்கு முன்னால் சொல்ல வேண்டியது என்ன பிடிக்கல உனக்கு அப்படின்னா, என்ன ஆச்சுன்னா எனக்கு பையனை பிடிக்கல, அது அன்னைக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, இல்லை அன்னைக்கு எங்கள் அம்மா இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு பெண்களுடைய அனுமதி ரொம்ப முக்கியம். ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்க அந்த மன ஒற்றுமையை பார்க்கணும். பொருத்தம் மட்டுமே இல்லை, பொருத்தம் ஜோதிடர் குறிச்சு கொடுத்துருவா எல்லாமே ஓகே சூப்பராக இருக்குது பண்ணுங்க, பத்து பொருத்தம் இருக்குது. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் அது மன ஒற்றுமைன்றது ஒன்று வேணும், அதையும் பார்த்து திருமணம் செய்யணும்.
பத்து பொருத்தம் பார்த்தாலும் கூட மன பொருத்தம் பார்க்கணுங்க, அதுதான் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க. சரிங்க சார், இப்போ தெரியாம ஏழாம் தேதியில பிறந்து பெண்ணை திருமணம் பண்ணியாச்சு, இல்ல ஆணை திருமணம் பண்ணியாச்சு, இல்ல ஏழாம் தேதியே அவங்க வெட்டிங் டேட் இருக்குன்னே வச்சுப்போமே, அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னா அதற்கு ஏதாவது தீர்வுன்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா?
நிச்சயமா. அதாவது வந்து அது எப்போ அதாவது வந்து அவங்களுக்கு வந்து பார்க்கணும், வாழ்கிற வாழும்போது அவங்களே வந்து ஃபீல் பண்ணுவாங்க, வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடுகள், ரொம்ப சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னு அவங்க நினைக்கும் போது ஃபீல் பண்ணும்போது அவங்க வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி, அதாவது திருப்பதி பெருமாளே பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தார். நான் வந்து முன்னே அது சொல்லியிருக்கேன், இந்த திருவோணம் திருவாதிரைனாலே திரு திருன்னு வரும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் திருமணம் சார்ந்த இஷ்யூன்னு பேர். அப்போ அது அவர் பெருமாளாவே இருந்தாலையும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்ததால் கீழே பத்மாவதியார் மே கீழே இருப்பாங்க, மேலே வந்து முஸ்லீம் அவங்களோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ இருதார அமைப்புன்னு பேர். அப்போ இந்த மாங்கல்ய தோஷம் இருதார அமைப்பு இருக்கிறவங்க திருப்பதி வெங்கடாஜலபதி கிட்ட போயிட்டு அந்த ஃபர்ஸ்ட் கட்டின மாங்கல்யத்தை வந்துட்டு அவர் கோயில் உண்டியில் போட்டு அங்கேயே சுவாமி முன்னாலே நின்று இவங்க வந்து கழுத்தில் மறுபடியும் மாங்கல்யம் பண்ணிட்டு வந்து அந்த மறுமாங்கல்யம் இல்லை இருதார அமைப்புன்றது நிவர்த்தி ஆகும். அப்போ திருப்பதி திருமலை போயிட்டு வர்றது இவங்களுக்கு வளர்ச்சி நல்ல ஒற்றுமையை கொடுக்கும்.
Super sir. திருமணத்துக்கு அப்புறம் என்ன, குழந்தை பேரு தான் இல்லைங்களா? அதுல வந்து நிறைய தடைகள் வருது, குழந்தை பிறப்புல வந்து நிறைய தாமதங்கள் வருது இல்லைங்களா? அதற்கு தீர்வு?
ஓகே, குழந்தைன்னா குருன்னு சொல்லுவோம். குருன்னா தனக்காரகன் புத்திரகாரகன். குரு என்றால் தனக்காரகன் புத்திரகாரகன். அப்போ ரெண்டுத்துக்கும் ஒன்றே தான். ஒருத்தர் வந்து பொருளாதார நெருக்கடியில் இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை இல்லாமல் இருந்தாலும் சரி, அப்போ அவங்களுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, பணத்தை மதிச்சிருக்க மாட்டாங்க, பணத்தை ஏளனமாக எண்ணியிருப்பாங்க, இல்லை பணத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன பிஸ்னஸ்னால் சீட்டு நடத்துறது, இந்த ஃபைனான்ஸ் பண்ணுறது. சீட்டு நடத்துறது வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறது. இப்போ ஒருத்தர் வந்து காய் கடை போட்டு காயை விற்று அதுலேருந்து லாபம் எடுக்கிறாருன்னா அது வந்து ஒரு தொழில் செய்து அதுலேருந்து பணம் சம்பாதிக்கிறார். பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடாது. அப்போ எங்கெங்கெல்லாம் வந்து பணத்தை வச்சு சம்பாதிக்கிறாங்களோ, இப்போ எனக்கு வந்து ஒரு நெருங்கிய ஒரு உறவு, அவங்க வந்து எனக்கு அக்கா முறை மாமன் முறை ஆகணும், அவங்களுக்கு நான் சொல்லிட்டே இருக்க ஃபைனான்ஸ் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன், எல்லாருக்கும் மூணு பேருக்கு திருமணம் செஞ்சாச்சு. மொதல் ப பொண்ணுக்கு வந்துட்டு ரெண்டும் பொண்ணு ஆண் வாரிசு இல்லை, ரெண்டாவது பொண்ணுக்கு குழந்தையே இல்லை, மூணாவது பையனுக்கு ரெண்டும் பொண்ணு. அப்போ அந்த இடத்துல ஆண் வாரிசு இல்லைன்னா அவங்க வந்து ஃபைனான்ஸ் தான் அவங்க தொழிலே, சொன்னாலே விட மாட்டாங்க. அது ஒன்று தான் அவங்களுக்கு லாபம். நல்லா கை நிறைய வந்து கையில் கழுத்துல எல்லாம் நகை போட்டுட்டு சுற்றுறாங்கன்னா அதுக்கு ஃபைனான்ஸ் தான் காரணம். அப்போ அங்கே புத்திர தோஷன்றது வந்துடுது. அப்போ ரெண்டாவது பொண்ணுக்கு குழந்தை இல்லை, ரெண்டாவது பொண்ணுடைய பத்திரிகை கொண்டாந்து வைக்கும்போது அவங்க வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகன்றதால வேற ஒரு ஜோதிடர்கிட்ட டேட் குறிச்சிருக்காங்க. இதில் வந்துட்டு அந்த திருமண தேதி முக்கியம்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அவங்க வந்து பத்திரிகை வைக்கிறாங்க. பத்திரிகை வைக்கும்போது நான் பார்த்துட்டு அப்போவே அவங்க அவங்ககிட்ட சொன்னால் சங்கடமாயிடுன்ட்டு பத்திரிகைலாம் அடித்து ஊரெல்லாம் வச்சாச்சு, இப்போ நம்ம போய் ஏன் சொல்லணுன்ட்டு கேட்காம ஒரு விஷயத்த சொல்லக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் என் மனைவி கிட்ட சொல்கிறேன். ஏன்னா என் மனைவியும் அந்த பொண்ணு அக்கா பொண்ணும் வந்து ஒன்றா படித்தவங்க. அப்போ நான் சொல்கிறேன் இந்த பொண்ணுக்கு வந்து குழந்தை ஆகாதுன்ட்டு. ஏன்னா ஒரு சில நட்சத்திரங்களில் திருமணம் ஆகும்போது குழந்தை ஆகாது, அது கரெக்டாக அவங்களுக்கு வந்துட்டு ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கும் ஒத்து வருது. அப்போது ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க வந்துட்டு நிச்சயமாக அந்த ஃபைனான்ஸ் தொழிலை விட்டுட்டு அதுக்காக பாவம் மன்னிப்புன்னு கேட்குற மாதிரி நேராக திருச்செந்தூரில் போயிட்டு அங்கே வந்து மடிப்பிச்சை எடுத்தாகணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம், அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அந்த பிரசவ வார்டுன்னு சொல்லப்படுற அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் என்ன வசதி குறைவாக இருக்குதுன்னு கேட்டு அவங்களுக்கு அந்த பெட்டோ இல்லாட்டி அவங்களுக்கு ஏதாவது அந்த குழந்தைங்களுக்கு வந்து வென்டிலேட்டர் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரியான ஆக்சிஜன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை வார்டுக்கு இவங்க ஏதாவது செய்கிறாங்கன்னா இவங்களுக்கு அந்த குழந்தைன்றது கிடைக்கும். ஸோ வந்து அதே போல் மணி ட்ராப்பு அப்படின்னு பேர். பணம் வந்துட்டு மாதத்தில் வந்து ஒரு அவங்களால முடிஞ்சது ஆயிரமாக இருக்கலாம், ஐநூறாக இருக்கலாம், இல்லை நூறாக இருக்கலாம், பத்து பத்து ரூபாய் மாற்றி வச்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு பிரபஞ்சத்துக்கு மணி அந்த பணம்ன்றது வந்து குருன்னு சொன்னால் அந்த பிரபஞ்சத்துக்கு அந்த பணத்தை கொடுக்கும்போது, அதாவது அவங்க போடுற அந்த பணத்தை வந்து யாரும் பார்க்கக்கூடாது, இவங்களும் வந்து அதை யார் எடுக்கிறாங்கன்னு பார்க்கக்கூடாது. எங்கேயோ ஒரு நேரத்துக்கு கண் காணாத இடத்துல பணத்தை போட்டுட்டு போக சொல்கிறாங்க. பிரபஞ்சத்துக்கு பணத்தை கொடுக்கும்போது அந்த பிரபஞ்சம் வந்து இவங்களுக்கு குழந்தையை கொடுக்கும்.
அற்புதம் சார். குழந்தை அப்படிங்கிறதே ஒரு வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வரம் கிடைப்பதற்கான வழிமுறை சொன்னீங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா கிடைத்த அந்த வரம் வந்து சாபமாகும். அதாவது அந்த குழந்தைகள் வந்து ஆட்டிசம் மாதிரியான பிரச்சனைகள், அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தைங்களை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பாங்க சார். ஆனா அம்மா அப்பாக்கு அப்புறமா அந்த குழந்தையுடைய நிலை என்ன அப்படின்னு யோசிக்கும் போது ரொம்பவே மனசு வருத்தமா இருக்கு சார். இதற்கு காரணம் என்ன, தீர்வு என்ன?
ஆட்டிசம் ஒரு குழந்தை ஒரு வீட்டில் வந்துட்டு குழந்தைகள் சார்ந்த இஷ்யூ, குழந்தைகளுக்கு வந்துட்டு மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளோ அல்லது உடல்நலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளோ ஒரு இடத்துல பிறக்குதுன்னா அந்த இடத்துல நிஜமாக அவங்க வந்து அப்பா அம்மா செய்த karma மட்டுமே அந்த குழந்தைகளுக்கு வேலை செய்யும். ரெண்டு விஷயம், ஒன்று இறந்த கால karma ன்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது வந்து நிகழ்கால karma, மற்றொன்று வந்து எதிர்கால karma அப்படின்னு பேர். எதிர்கால karma ன்றது இந்த குழந்தை வந்து இனிமேல் ஃபியூச்சரில் செய்ய போகிறது. ஆனால் ரெண்டு விஷயம் வந்து, ஒன்று இறந்த கால karma, இன்னொன்று வந்து நிகழ்கால karma வை பேரண்ட்ஸ் வந்து என்ன செஞ்சிட்ருக்காங்க அப்படின்ற விஷயம்தான். அவங்க செய்கிற தொழில் அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பை தரும். ஒரு ஒரு சில இடங்கள்லாம் வந்து நான் சொல்லுவேன், ரெண்டு தொழில் எதுவுமே செய்யக்கூடாது, அப்படி திருட்டு தொழில் ஒன்று இருக்குது, திருடி கூட பொழைச்சிக்கோங்கன்னு சொல்லிடுவேன். ஆனால் செய்யக்கூடாத ரெண்டு தொழில்னு சொல்லுவேன். ஒன்று வந்து ஃபைனான்ஸ், வட்டிக்கு விடுறது. ரெண்டாவது வந்துட்டு இந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்ட இடம். டெய்லரிங் சம்மந்தப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டெய்லர் அந்த மெஷின் வந்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் வந்து நிறைய வேஸ்ட் பண்ணுவாங்க, கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க. அந்த இடத்துல வந்துட்டு உடல் ஆரோக்கிய பிரச்சனை உள்ள மனிதர்கள் நிறைய இருப்பாங்க. குழந்தைகள் அந்த இடத்துல உடல் ஆரோக்கியம் குழந்தையே இல்லாமல் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் வந்து உடல் நலம் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பிறப்பதற்கு காரணமும் வந்துட்டு இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று ஃபைனான்ஸ், இன்னொன்று டெய்லரிங். இந்த ரெண்டு தொழிலை வந்து யார் வந்து டோட்டலாக விட்டுறாங்களோ செய்யாமல் விட்டுறாங்களோ அவங்களுக்கு வந்து வளர்ச்சின்றது நல்லாயிருக்கும், குழந்தைகள் சார்ந்த இஷ்யூஸ் வராது. அந்த இந்த மாதிரி பிறந்துடுச்சு அதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னும் போது அவங்களுக்கு புதன் அப்படின்னும் போது இந்த ஒரு ஸ்கூல், அதாவது நார்மலாக வந்துட்டு எப்போவுமே வந்து அரசு பள்ளி நல்லா வ வசதி இருக்கிறவங்க வந்து ப்ரைவேட் பள்ளியில் படிக்க வச்சுக்க போகிறாங்க. வசதி குறைவானவர்கள் மட்டும்தான் அரசு பள்ளிக்கு அனுப்புகிறாங்க. அந்த அரசு பள்ளி குழந்தைகளுக்கு புதன் அப்படின்னாலே வந்து நோட்டு, புக்கு, பேனா, பென்சில் கொண்டு போய் இவங்க தானமாக கொடுக்கும்போது இங்கே வந்து புதன் ஆக்டிவேட் ஆகுறாரு. இவங்களுடைய நரம்பு வந்து கொஞ்சம் நல்லா பலமாகும். காது கேட்காத ஒரு குழந்தை வந்து குழந்தை வந்து ஒரு அஞ்சு வயசுக்கு ஆனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் காது கேட்கறதில்ல குழந்தை அப்படின்ட்டு வருவாங்க. அவங்களுக்கு வந்து இது சொல்லி அதுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காது கேட்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து நோட்டு, புக்கு, பேனா, பென்சில் அப்படின்ற விஷயத்தை நம்ம தானமாக கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து புதன் ஆக்டிவேட் ஆகுது. நரம்புன்றது வந்து குழந்தைங்களுக்கு நல்லா வளர்ச்சி தரும். அது இல்லாமல் இன்னொரு விஷயமா, குருன்னா புத்திரக்காரகன்னு சொன்ன அப்போ குழந்தை பாதிக்கப்படும் போது ஒருத்தருக்கு வந்து என்ன விஷயம் தெரியுமோ அதை வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் வெளியில் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு பத்து பேருக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், மறைக்கக்கூடாது. இப்போ எனக்கு வந்து ஜோதிடத்தில் ஒரு விஷயம் தெரியும்னா இதை நான் மட்டுமே பயன்படுத்தி இதை வந்து நான் வந்து சொல்லி சக்ஸஸ்ஃபுல் ஜோதிடர்னு பேர் வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து பத்து பேருக்கு வெளிப்படையாக சொல்லும்போது நான் வந்து அந்த இடத்துல குரு ஆகிறேன். அப்போ குரு ஆகும்போது இந்த குருன்ற ஒரு விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது அங்கே குழந்தைங்க வந்து நல்ல ஒரு அறிவுள்ள குழந்தைகள் வளர்ச்சி நல்லா அவங்களுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும்.
அற்புதம் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம் வந்துருச்சு, நிறைய பேருக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு சார். டிப் ஃபார் the டேயா எங்களுக்காக பிள்ளைங்க வந்து எக்ஸாம்ல சூப்பரா மார்க் வாங்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும், அதுவும் சொல்லுங்க சார்.
ரெண்டு விஷயம். ஒன்று வந்துட்டு குழந்தைகள் நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னும் போது படிக்கிறாங்க, யாரும் படிக்காமலாம் போகிறதில்ல. விடிய விடிய லைட் வச்சு போ படிக்கிறாங்க. நடுவில் பேரண்ட்ஸ் வந்து டீ காஃபி எல்லாம் வச்சு கொடுத்து முழிக்க வச்சு படிக்க வைக்கிறாங்க. படிக்க வைக்கிறது அவங்க என்ன செய்வாங்க, அடுத்த நாள் வந்துட்டு படிச்சுட்டு தான் நல்லா போனோம், ஆனால் எக்ஸாம் ஹாலில் போய் மறந்துடுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அப்போ அந்த மறதி அப்படின்னும் போது ஒன்று படிக்கிற இடம் வந்துட்டு வடமேற்கு, அதாவது வாயு மூலை அப்படின்ற வடமேற்கு மூலையில் இருக்கணும். ரெண்டாவது வந்துட்டு இடது கையை ஊன்றி படிக்கிறாங்க. அவங்க வந்து படிக்கும்போது ஒரு டேபிள் மேலே இடது கையை ஊன்றி படிக்கிறாங்க அப்படின்னும் போது வலது மூளை ஸ்ட்ராங் ஆகும். அதாவது ஒரு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து இடது கையில் எல்லாமே சாப்பிடும். அப்போ இடது கையில் சாப்பிடும்போது அவங்களுக்கு வலது மூளை ஆக்டிவேட் ஆகும். வலது கையில் சாப்பிடும்போது இல்லை வலது கையில் அனைத்து வேலைகளும் செய்யும்போது இடது மூளை ஆக்டிவேட் ஆகும். எப்பவுமே வந்து இந்த மெமரின்றது வந்து வலது மூளை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ இடது கையை வந்து நல்லா ஊன்றி படிக்கும்போது அப்போ நம்ம சார் கூட சொல்லுவார், ஏபிசி சார் கூட சொல்லுவார், வாட்ச் வந்து வலது கையில் கட்டுறீங்களா கொஞ்ச நாள் மாற்றி இடது கையில் கட்டுவாங்க, இடது கையில் கட்டுறீங்களா பதினஞ்சு நாள் கழிச்சு இதில் கட்டுவாங்க. அப்போ என்னன்னா அவர் ரெண்டு மூளையை வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்போ இடது மூளை நம்ம கையை வந்து நம்ம ஊன்றி படிக்கும் பொழுது அந்த வலது மூளையில் வந்து ஸ்டோரேஜ் நல்லாயிருக்கும். அப்போ வந்து இந்த மறதி அப்படின்ற ஒரு விஷயம் வராது. அப்போ மறதி இல்லைனாலும் நல்லா அவங்க மார்க் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுக்கு போய் கோயிலில் வந்து நான் விளக்கேற்றணும் பரிகாரம் பண்ணுறன்றதெல்லாம் இல்லை. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு அந்த விடியற்காலை பொழுது அப்படின்னும் போது அவங்களுக்கு மெம எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாத ஒரு டைமு. அந்த விடியற்காலை ஒரு நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் படிக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லா ஸ்டோர் ஆகும். ஸோ அந்த விடியற்காலை பொழுதில் படிக்கிறதும் அவங்க நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான வசதியை கொடுக்கும். இன்னொன்று வந்து வாயு மூலைன்னு சொன்னோம். வடமேற்கு வாயு மூலை, வாயு பகவான் அப்படின்றது வந்து புதனோட சம்பந்தப்பட்டவர். அப்போ புதன்னா வித்யாகாரகன் பேர். அப்போ வடமேற்கு வாயு மூலையில் இடது கையை ஊன்றி படிக்கிறது, விடியற்காலை பொழுதில் படிக்கிறது, அவங்களுக்கு மறதியே இல்லாமல் படித்த அனைத்து விஷயங்களும் அவங்களுக்கு கொடுத்து நல்ல மார்க் வாங்குறதுக்கு வழிவகுக்கும் மேம்.
அற்புதம் சார். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சான்றோனாக எங்க எல்லா பிள்ளைகளும் மாறணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ரொம்ப பிராக்டிக்கலா ரொம்ப தெளிவான ஒரு விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி மேம், நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் பாலாஜி சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல வேற ஒரு அற்புதமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.